ஜனவரி மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 143:8. அன்பு நேசரே, உமது பேரன்பை தகப்பனே இந்த அதிகாலையிலே நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு தஞ்சமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்தி உமது பாதையில் எங்களை வழிநடத்துகின்ற உமது மேலான அன்புக்காகவும் உமது கருணைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீரே எங்களை ஒரே ஒரு குடும்பமாக கூட்டி உம் சன்னிதானத்தில் வர செய்து உமது நாமத்தை போற்றி துதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி தகப்பனே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்கின்ற உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே இயேசுவே, இந்த நாள் முழுவதும் தகப்பனே எங்களுடைய முழு இதயத்தையும் உமக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய இதயங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் கடினப்பட்டிருக்கின்றன. இந்த கடினமான இதயத்தை ஆண்டவரே நீரே மாற்றி போட்டு அவரே உமது இதயத்தை எங்களுக்கு தருவீராக. அவரே எங்களுடைய இதயத்தில் இருக்கின்ற ஆண்டவரே தேவையற்ற களைகளை ஆண்டவரே நீரே அகற்றி போடுவீராக. ஆண்டவரே செழிப்பானதை எங்களுக்கு ஆண்டவரே நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனை தருகின்றீர். ஆண்டவரே நாங்கள் அதை பல நேரங்களில் தகப்பனே எங்களுடைய பாவ சுமைகளால் நாங்கள் உம்முடைய அன்பை உதறி தூரமாக சென்றிருக்கின்றோம். அந்த நேரங்களுக்காக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். மன்னிப்பாய் இறைவா அப்பா, நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை எப்போதும் கண்காணித்து வருகின்ற எங்கள் அன்பு நேசரப்பா. ஆண்டவரே அதிகாலையிலே ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை தகப்பனே. இந்த நாள் முழுவதும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வேலைகளை ஆண்டவரே நாங்கள் செய்வதற்கும் ஆண்டவரே மற்ற காரியங்களில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே ஈடுபடுவதற்கும் உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு தேவை தகப்பனே. உம்முடைய வல்லமை இன்றி எங்களால் எதுவும் செய்ய முடியாத தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஒரு நாள் முழுவதும் நாங்கள் ஆண்டவரே நாங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்திற்கும் உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஞானமும் எங்களுக்கு தேவை தகப்பனே. அப்படியாக எங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்புவீராக. உமது அக்கினியால் ஆண்டவரே எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே நீர் எங்களை கழுவுவீராக. அப்படியாக இயேசுவே நாங்கள் எப்போதும் உமக்கு பிரியப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உமக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக ஒரே உமது நீர் கட்டளை இடுவீராக. ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே துணையாக இருப்பீராக. அப்பா, உமது நாமத்தை நாங்கள் சொல்லி துதித்து பாடி ஆண்டவரே என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய வீண் பேச்சுக்கள் அப்பா, தேவையற்ற காரியங்களை நாங்கள் ஈடுபடும் போது உமது மனம் எப்படி புண்படும் என்பதை ஆண்டவரே நாங்கள் ஒரு நிமிடம் தகப்பனே அதை சிந்தித்தால் தகப்பனே நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம் தகப்பனே. அப்படியான மனப்பான்மை எங்களுக்கு தருவீராக. எங்களுடைய இதயங்களை திறப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவுவீராக. அப்பா இயேசுவே, நாங்கள் உலகத்துக்கு பின்னாடி நாங்கள் ஓடாதபடி தகப்பனே அவரே தேவ காரியங்களை நாங்கள் ஓடும்படியாக எங்களுக்கு அந்த சித்தத்தையும் அந்த தியாகத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த ஒரு வாஞ்சியை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா பிதாவே, நீரே எங்களோடு தங்கும் அப்பா. அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே அரணாகவும் ஆண்டவரே கோட்டையாகவும் இருந்து எங்களை வழி நடத்துவீராக. அப்பா, இங்கு வருகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்கின்ற ஒவ்வொரு நபரையும் அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீரே அறிந்திருக்கின்றீர். அவர்களுக்கு தக்க நேரத்தில் நீரே பதில் கொடுத்து ஆண்டவரை எப்போதும் அவர்கள் போற்றி புகழ்வார்களாக. அப்படிப்பட்ட சாட்சிய மக்களாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உலக சமாதானத்திற்காக உம்மிடம் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலக சமாதானம் இன்றி ஆண்டவரே ஆண்டவரே சின்ன பின்னமாக சீரழிந்து கொண்டிருக்கின்றது உலகத்தை பாரும் அப்பா. அப்படியா உமது கருணை கண் கொண்டு ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே மீட்பீராக. ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.